கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த நாளிலும் இந்த காலை கதிர் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் அல்லது உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள்ல நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்கிறதா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு அதிகாரத்துல இருந்தா வருது. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது: இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையெல்லாம் செய்ய நீ கவனமா இருக்கும்படிக்கு. ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிற காரியத்துல நம்ம கவனமா இருப்போம் அப்படின்னு சொன்னா என்ன ஆசீர்வாதம் அவர் நமக்கு தராருன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை ஆசீர்வாதமாக வைப்பார் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம ஒரு வேளை சாலையில பாத்தீங்கன்னா ஒரு பேருந்து போய் கொண்டிருக்கு, இல்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போகுது அப்படின்னு சொன்னா அதுக்கான வழிகள் அங்க இருக்கும், அந்த ரூட் இருக்கும். அப்புறம் அந்த சொல்லுவாங்க, இன்னும் இத்தனை கிலோமீட்டர்ல ஒரு டேர்னிங் வருது, அந்த டேர்னிங்கை பார்த்து இது பண்ணுங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு அந்த சிக்னல் சைன்ல கொடுத்துருப்பாங்க. அதை என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஓட்டுநர் அதை பார்த்து கரெக்டா எவ்வளவு ஸ்பீட்ல போகணும் அந்த மாதிரிலாம் போயிட்டு செய்வாங்க. அது மாத்திரம் இல்ல, ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு எலக்ட்ரானிக் திங்ஸ் வாங்குறோம்னு சொன்னா பாத்தீங்கன்னா அதுல ஒரு புக் இருக்கும், சரியா? அந்த என்ன செய்வாங்கன்னா, அது எப்படி நம்ம பயன்படுத்தணும், அந்த கேட்லாக் என்ன சொல்லுவோம், நம்ம அதை எப்படி பயன்படுத்தணும், எவ்வளவு நேரத்துக்கு அதை பயன்படுத்தலாம், இல்லை எங்க எந்த சூழ்நிலை, அது கரண்ட் எல்லாமே அதுல நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னா என்ன இருக்காது, நமக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு நாள் ஒரு அம்மா என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு மிக்சி வாங்கிட்டு வந்தாங்க. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னு சொன்னா ரொம்ப நாள் ஆசைப்பட்ட பொருள் வாங்க முடியல அவங்களுக்கு. ஆனா இப்ப அவங்களுக்கு அதை வாங்குறதுக்கான தேவன் கிருபை செய்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம், வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்த உடனே என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அதை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்துறதுக்கு என்ன செய்யணும், கண்டிப்பா அவங்களுக்கு அதனுடைய முதல் டைம் வாங்குறதுனால அவங்களுக்கு அதனுடைய எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல அதுக்கு ஒரு புக் இருக்கும், அதை எடுத்து வாசித்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க வாசிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, கூட இருந்த தம்பி என்ன செஞ்சான், டக்குன்னு என்ன செஞ்சுட்டான், சுவிட்சை போட்டுட்டான். பிளக் சரி சுவிட்சை போட்டாங்க. பாத்திரத்தை சரியா என்ன செய்யல, அது மேல ஜார் என்ன செய்யல, சரியா வைக்கல. அது என்ன ஆச்சு, டட்டு டட்டுன்னு என்ன செஞ்சேன், உடஞ்சி போச்சு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்படிதான் கொடுத்திருக்கிற விதிமுறைகளின்படி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னா அதை என்ன செய்யலாம், எந்த வித சேதமும் இல்லாதபடிக்கு நம்ம பயணம் செய்யலாம். அல்லது ஒரு பொருளை பயன்படுத்தும் பொழுது அதற்கான விதிமுறைகளோடு அதுக்கு எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சோம் அப்படின்னு சொன்னா நம்மளால என்ன செய்ய முடியும், பழுதடையாம அந்த சாதனத்தை நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இதெல்லாம் ஏன் நமக்கு சொல்லப்படுகிறதுன்னு சொன்னா, ஆண்டவர் கொடுத்திருக்கிற கட்டளைகளும் அப்படிதான். அது நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு பரலோகம் செல்வதற்கான நம்முடைய ஜீவியத்தை சரி செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு என்ன செஞ்சிருக்காரு, அன்பான விதிமுறைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
அந்த விதிமுறைகளை நம்ம என்ன செய்யணுமா? ஃபாலோ பண்ணணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? விதிமுறைகளை ஃபர்ஸ்ட் நம்ம கவனம் செலுத்தணும். நான் ரோட்ல போகும்பொழுது பஸ்ல காட்டிருக்கிற சைனு ரைட்டு லெஃப்ட் எல்லாம் பார்க்காம நான் பாட்டு இஷ்டத்துக்கு போனேன் அப்படின்னு சொன்னா என்னால செய்ய முடியாது, நானு சரியான நேரத்துக்கு போக முடியாது, இன்னொன்னு நான் சரியான இடத்துக்கும் போக முடியாது. அதே போலதான் பைபிளும் கூட நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வழிகாட்டி. இந்த வழிகாட்டியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா பார்த்து வாசித்து தினமும் அதை தியானித்து அதன்படி நடப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். அப்பதான் நம்மளால என்ன செய்ய முடியும்? கரெக்டான இடத்துக்கு போய் சேர முடியும். விதிமுறைகள்லாம் எப்படி நம்முடைய வழி பிரயாணத்தை பாதுகாப்போடு போய் சேருவதற்கு வைக்கப்பட்டிருக்கிறதோ போர்ட்ஸ் சைன் எல்லாம், அதே போலதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற விதிமுறைகளும் அல்லது கட்டளைகள் அல்லது அவருடைய நற்காரியங்கள் நாங்கள் செய்வதற்கான சிந்தனைகள் எப்படி எல்லாம் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் என்ன சொல்றது, நீ அவருடைய சத்தத்துக்கு நம்ம என்ன செய்யணுமா? உண்மையாய் செவி கொடுப்பாயானால். ஃபர்ஸ்ட் சொல்றது அதே வசனத்துல என்ன சொல்றது, கவனமா நீ பாரு. அடுத்து நீ உண்மையா அதற்கு செவி கொடுப்பாயானால். ஆண்டவர் சொல்லுகிற விதிமுறைகளுக்கு நம்ம உண்மையா செவி கொடுப்போம்னு சொன்னா, ஆண்டவர் நம்ம காட்டுகிற வழிகளில நம்ம கரெக்டா போவோம் அப்படின்னு சொன்னா, பூமியில இருக்கிற சகல ஜாதிகளில் அல்ல சகல ஜனங்களிலும் என்ன செய்வாராம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. சகல ஜனங்கள்ல உங்க பக்கத்து வீட்டுக்காரர் இல்ல, இல்ல உங்க சொந்தக்காரருக்கு மேல இல்ல, அவர் சொல்றாரு சகல எல்லா ஜாதிகளுக்கு மேலாக உங்களை உயர்த்த காத்து கொண்டிருக்கார். அந்த அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்க பெறணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணுமா? அவர் சொன்னதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கட்டளைப்படி செய்ய கவனமா இருக்கணும். அவர் சத்தத்திற்கு நம்ம உண்மையாய் செவி கொடுக்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் செய்வோம். ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் மத்தியில என்ன செய்வார்? நம்மை உயர்த்துவார். அந்த ஆசீர்வாதத்தை பார்த்து அநேகர் அவருடைய அன்பை புரிந்து கொள்வதற்கு நீங்கள் ஒரு கருவியாக மாறுவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான கிருபை இருந்த தகப்பனே, அன்பின் ராஜாவே, உம்முடைய அன்புக்கான கொடா கொடி சோஸ்தத்தை எடுத்துக்கொள்கிறோம் சாமி. நாங்கள் பாவிகளாய் இருக்கையில எங்க மேல மனதிறங்கி நாங்கள் அழிந்து போக வேண்டாம் என்று சொல்லி நீர் அந்த பரம பரலோகத்தை விட்டு இந்த பூலோகத்திற்கு வந்து எங்களுக்காக மானிடனாக ஜீவித்து மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்து மீண்டும் எங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துவேன், மீண்டும் வருவேன் என்று சொல்லி அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிற வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்முடைய அன்பு பெரியது ராஜா, உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை ஆண்டவரே. அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய பாவங்களுக்கு ஏற்றபடி எங்களை தண்டியாதபடிக்கு ஒவ்வொரு நாள் நீர் பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட கைது செய்ய இருக்கிற எல்லா பணிகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். ஒருவேளை யாராவது மனபாரத்தோடு வியாகுலத்தோடு இருப்பாங்கன்னு சொன்னா கர்த்தாவே, உம்முடைய அன்பின் கரம், உம்முடைய அரவணைக்கும் கரம் அவர்களை அணைத்து ஆறுதல் படுத்தி சமாதானம் தந்து சந்தோஷத்தை தர வேண்டுமாய் கெஞ்சி கொண்டாடுகிறோம். சாத்தான் தொடுக்கிற எல்லா காரியங்களை நீர் அறிந்திருக்கிறீர் சாமி. அந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே மக்கள் சோர்ந்து போய்விடாதபடிக்காக அவனை விட்டு வெளிவரவும் உம்முடைய அன்பை உணர்ந்தவர்களாக இருக்க நீங்களுக்கு கிருபை செய்யுங்க. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க. உம்முடைய ராஜ்யம் வரும்போது எங்களை நினைத்தருள வேண்டுமாய் இயேசுவின் வழியே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.